ஆத்ம நமஸ்தே. தாய்மை பேருக்காக காத்துட்ருக்கீங்களா? இல்லை புதுசாக தொழில் தொடங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கங்க. சுவாதி நட்சத்திரத்தோட அதிபதி ராகு பகவான். இந்த நட்சத்திரம் ஆகாயத்தில் ஒரு தீபம் போலயோ இல்லை பவளமணி போலயோ காட்சி தரக்கூடிய நட்சத்திரம். பொதுவாக சுவாதி நட்சத்திரத்தில் திருமணம், புதிதாக தொழில் தொடங்குறது, வேலைக்கு விண்ணப்பிக்கிறது, தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடுறதுக்கு ஒரு சிறந்த நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் இருக்கு. தொழிலாளர்கள் தங்களோட உரிமைக்காக போராடணும் அப்படின்னு நினைச்சா இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கலாம். அதே போல பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க சுவாதி நட்சத்திரம் வர்ற நாளில் கணவன் மனைவி உறவில் ஈடுபடும் போது கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். கடன் கொடுத்தால் இந்த நட்சத்திரத்துல கண்டிப்பா திரும்ப வராது. அதனால கடன் கொடுக்கறதோ இல்ல அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை ஈடுபடுறதோ இந்த நட்சத்திரம் வரும்போது ஈடுபட வேண்டாம். சுவாதி நட்சத்திரம் வர்ற நாட்கள்ல திருவாலங்காட்டிற்கு சென்று அங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா கலத்திர தோஷம், புத்திர தோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கி உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பிரகாசமான விஷயத்தை நீங்க பார்க்கலாம். நன்றி. ஆத்ம நமஸ்தே.